ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
திருட்டு போன பழங்கால சிலைகளை பொறுத்து கோவில் சிலை சிலை வழக்கு தான். இந்த நாற்பத்தோரு வழக்குலையும் இருபத்தாறு இது ரெக்கவர் பண்ணியிருக்காங்க எனக்குடைய விசாரணையில்.
ஓகே.
இதை வந்து இதில் இன்வால்வ் ஆகியிருக்கிறவங்களாம் high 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 rank politician. நீங்கள் கேட்ட கேள்வி இதுக்கு நான் பதில் சொல்ல நேரடியாக சொல்ல விரும்பல. பொன்மாணிக்கவேலும் இதுக்கு முயற்சி பண்ணார். அவர் எடுத்து இது மாதிரிலாம் போயிருக்கு, திருட்டுத்தனம் பண்ணியிருக்கானுங்க அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட்லாம் எழுதியிருக்காரு. எல்லாம் அந்த அந்த நான் இப்போ என்னுடைய இன்வெஸ்டிகேஷன்லாம் தெரிஞ்சுது.
ஓகே.
ஆனால் அவர் வந்து எடுக்க முடியாதுல்ல, அவர் டிஜிபிக்கு எழுதலாம், டிஜிபி அல்டிமேட்டாக ஹோம் செக்ரட்டரிக்கு எழுதணும்.
ம்.
இவர் டிஜிபி எழுதுனா அடடே இந்த வழக்கா அப்படி போட்டுரு, ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலை. ஒரே வாரத்தில் நாற்பத்தோரு போலீஸ் ஸ்டேஷன், நாற்பத்தோரு ஐ இந்த ஃபில் இன் the blanks எழுதுவாங்கள்ல, application fill பண்ணுற மாதிரி, அது மாதிரி போட்டு ஃபைல் திருட்டு போயிடுச்சு திருட்டு போயிடுச்சுன்னு ஏதோ சொல்லிவிட்டாங்க, காணாம போயிடுச்சு திருட்டு போயிடுச்சுன்னு. இதில் கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி ரூபா வாங்கிட்டு ஒரு ஒரு டவுனில் ஒரு ஃப்ளோரே வாங்கியிருக்காருங்க. ஒரு ஃப்ளோ ஒரு நாலஞ்சு ஃப்ளோர் இருக்கும் போல இருக்குது இப்போ இந்த இந்த ஃப்ளாட்டு, ஒரு ஃப்ளோரே வாங்கிட்டார்.
அரசு அதிகாரியா? அரசியல்வாதியா? அரு ஓகே.
அரசு அதிகாரி, போலீஸ் ஆஃபீஸர். இதில் அரசியல்வாதி பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, ஆனால் எல்லாரும் கலந்துருக்காங்கன்னு தெரியும்.
ஓகே.
அது நானும் இருக்கேன், என்னுடைய அட்வொகேட்டு மணி, ஜிஎஸ் மணிங்கிறவர் இருக்கார், எல்லோரும் இருக்கோம். ஒன்றுமே எடுக்கலை, நாங்கள் பேச ஆரம்பிக்கல. ஐட்டம் கூப்பிட்டோடனே we shocked to read this, how it is possible, double F I R, வேறு ஹே what happen, என்ன நடக்குது தமிழ்நாட்டில், இன்னும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இவ்வளோ கேவலமாக இருக்குன்னு அவங்களே ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்க வாதமே எந்த வாதம்
ஒன்றும் வைக்கவே இல்லை, பேசவே இல்லையே. ஒரு எஃப்ஐஆருக்கு இன்னொரு FIR எப்படி போடுவீங்க அப்படின்னு கேட்ட உடனே அவரும் பதில் சொல்ல முடியல. கடைசியில் வந்து இதில் வந்து யாருக்கும் இப்போ சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஹோம் செக்ரட்டரி நேரடியாக அப்பியர் ஆகி என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, என்ன இந்த இது நாற்பத்தோரு இது எங்கே போச்சு அப்படிங்கிறத கேட்டு இருபத்தி ஜனவரி இருபத்தி ஏழுக்குள்ளே அவர் அஃபிடவிட் ஃபைல் பண்ணிடணும். பர்சனல் அஃபிடவிட்டு, சும்மா ராமசுப்பன்னு போட்டு யாருக்காக போட முடியாது.
ஓகே.
அவர் அண்டர் செக்ரட்டரி ஐயா அந்த பிகாப் அந்த அதெல்லாம் முடியாதுங்க. அவர் பர்சனல் அஃபிடவிட் போடணும், முப்பதாம் தேதி அப்பியர் ஆகணும்னாங்க. சார், FIR போடுற பவர் வந்து இன்ஸ்பெக்டருக்கும் எஸ்ஐக்கும் தான் இருக்குது. FIR போடுற பவர் வந்து எஸ்பிக்கோ டிஎஸ்பிக்கோ கிடையாது. அது வேறு சில குற்றங்களுக்கு அவங்க போடலாம்.
ஓகே.
பட் இந்த போட்ட எஃப்ஐஆரை அவர் ஒன்று இன்வெஸ்டிகேட் பண்ணி அதில் ஒன்றும் இல்லை, சிலையை காணா போகல, சுத்த போய் கம்ப்ளைண்ட்டுன்னு எழுதலாம். இல்லை இதில் இருக்குன்னு சொல்லி நடவடிக்கை எடுக்கலாம். நடவடிக்கை எடுத்து தானே சிலர் அரெஸ்ட் பண்ணாங்க. அவனெல்லாம் விட்டார் எஸ்பி. எஸ்பி இதில் தலையிடுறதுக்கு எந்தவித அதிகாரமும் கிடையாது.
நீங்கள் என்கிட்ட வந்து சில இதுக்கெல்லாம் டிவிலாம் இருக்குல்ல, அந்த பேட்டிலாம் கொடுக்குறாங்கல்ல, அவங்கெல்லாம் கூப்பிட்டாங்க.
ம்.
முதல்ல எல்லாம் ரொம்ப ஆசையாக ஓடுவேன், போய் நானும் சேர்ந்துக்குவேன்.
ஓகே.
அங்கே நாலு பேர் இங்கே ரெண்டு பேர் இருந்து பேச நானும் பேச, ஆகா நம்ம டிவியில் வந்தோம் அப்படின்னு நினச்சேன்.
அடிச்சுக்கிட்டு ஓட்டுக்கிட்டு உருட்டிக்கிட்டு.
அப்புறம் தான் நினச்சேன் இதெல்லாம் ஃபூல்ஸ் பேரடைஸ். என்ன ரொம்ப கம்பல் பண்ணி சில டிவியில் வாங்க சார் இதுக்கு பேசணுன்னாங்க. ஒன்று நான் கேட்டேன், மூணு ஸ்லாட்டு கொடுக்குறீங்க, ஒவ்வொன்றுக்கு இருபத்தஞ்சாயிரரூபா எழுபத்தஞ்சாயிரரூபா பணம் கொடுங்க வரேன்னு.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் மற்றும் சமூக ஆர்வலரான திரு எலிஃபென்ட் ராஜேந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நாற்பத்தி ஒரு சிலைகள் காணாமல் போன வழக்கில் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தில் நம்ம தமிழக அரசாங்கம் சொல்லியிருக்காங்க.
ம்
எப்படி அதை பார்க்குறீங்க நீங்கள்? என்ன நடந்தது அந்த கேஸில்
அது கொஞ்சம் யாரும் news சரியாக தெரியாத போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரியல் ஃபேக்ட் உங்களுக்கு சொல்கிறேன். பத்தொம்போதில் நான் சும்மா ஆஃபீஸ், நான் ஒன்றும் பெரிய ஆஃபீஸ்லாம் கிடையாது.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில்?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு ஹை ரேங்க் போலீஸ் ஆஃபீஸர் வந்தார், சர்வீஸில் இருக்கிறவர்.
ஓகே
சார், பெரிய ஒரு அநியாயம் நடந்திருக்கு, இதை நாங்கள் சொல்லவும் முடியாது மெல்லவும் முடியாது இருக்கேன், இதை நீங்கள் தான் எடுக்கணும்னு சில எவிடன்ஸ் கொடுத்தாரு. என்ன எவிடன்ஸ்னு சொன்னால், இது மாதிரி ஒரு போலீஸ் லைன்லேருந்து கேஸ் டைரி அது சம்மந்தமான சிலைகள் சம்மந்தமான ஃபைலாக திருட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நாற்பத்து ஒரு வழக்குகளை ஒன்றும் இல்லாத பண்ணிட்டாங்க அப்படின்னாரு. அவருக்கு அவருக்கு சொல்ல தெரில, எனக்கு எனக்கு அவர் சரியாக சொல்ல தெரில.
ஓகே.
கொடுங்கன்னு வாங்கி படித்து பார்த்துட்டு, நான் எந்த பெட்டிஷன் போட்டாலும் ஒருத்தர் சொன்னதை வச்சுட்டு போட மாட்டேன், நானே போய் அது உண்மையாக ஸ்டேட்டஸை பார்த்து ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் பண்ணி அப்புறம் தான் போடுவேன். பொதுவாக ஒரு வழக்கில் ஒரு FIR போட்டால் அந்த வழக்கை இன்வெஸ்டிகேஷன் விசாரித்து, எஸ் இதில் குற்றம் நடந்திருக்கு, குற்றவாளி இவன், அவனை கைது பண்ணுறதோ நடவடிக்கை எடுக்கிறதோ அவர் பொறுப்பு. இல்லைன்னா இந்த வழக்கில் ஒன்றும் இல்லை, இது இது ஒன்றும் தவறான வழக்கு, ஒன்றும் மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்டு அப்படின்னு சொல்லி தள்ளிடலாம். ரெண்டு எது செஞ்சாலும் எஃப்ஐஆர்னு போட்டால் அது மஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட, ஒரு ஜுடிஷியல் மஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட தான் போய் நிற்கணும். ஐயா இதை விசாரித்தேன், இந்த வழக்கு தப்பான பொய்யான வழக்காக இருக்குது, எனவே அப்படின்னு ஃபைனல் ரிப்போர்ட்டை அவருக்கு பண்ணணும். மஜிஸ்ட்ரேட்டு தான் டிஃபெக்டாக கம்ப்ளைண்ட் யாருன்னு கூப்பிட்டு விசாரித்து, எஸ் இது ஒன்றும் பண்ணலை ஒன்றும் இல்லைன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணலாம். இல்லைன்னா இந்த இருக்குது அதில் வந்து தப்பு நடந்திருக்கு, என்னென்ன தப்பு பண்ணியிருக்கான், என்னென்ன பொருள் மிஸ்ஸிங் திருட்டு போயிருக்கு அப்படின்னு சா போட்டு ஃபைனல் ரிப்போர்ட்டு. போலீஸுக்கு சார்ஜ் ஷீட்டு போடுறதுக்கெல்லாம் பவர் கிடையாது. They are giving only final report. அது இன்னமும் போலீஸ் சார்ஜ் ஷீட்டு.
இல்லை, இந்த இடத்துல இன்னொரு கேள்வி. இந்த வழக்கெல்லாம் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அறநிலைத்துறை எடுத்து நடத்திருக்கணும். உங்களை போன்ற ஆட்களை ஏன் எடுத்து நடத்தணும்?
அடுத்து இந்த அடுத்த அடுத்த ஸ்டெப் வரேன்.
ஓகே.
நான் இதை வந்து சொல்லி எந்த ஒரு எஃப்ஐஆரையும் ஃபைனல் ரிப்போர்ட் கொடுக்கல, கோர்ட்டுக்கு அனுப்பலை, இவங்களே திருட்டு போயிடுச்சுன்ட்டாங்க. அது எப்படி நடந்ததுன்னா, நாற்பத்தோரு கோவில்களில் சிலை திருட்டு போயிருக்குன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு பிரிசிம் வச்சுக்கோம், ஒரு வழக்குக்கு ஒரு சிலை திருட்டு போனதாக வச்சுக்குவோம்.
ஓகே.
ஒரு நேரத்தில் நாளை தூக்கிட்டு போயிருப்பான், ரெண்டை தூக்கிட்டு போயிருப்பான். ஆக நாற்பத்தோரு வழக்குகள்ங்கிறது உண்மையாக போயிடுச்சு. FIR என்கிட்ட எல்லாம் இருக்குது.
ஓகே.
நாற்பத்தோரு வழக்கில் நாற்பத்தோரு சிலை மினிமம் இருக்கணும்ல, அதில் நாற்பத்தோரு அக்யூஸ்டு இருக்கணும்ல, குறைச்சலா ஒருத்தனே திருடிட்டு போனான்னு வச்சுக்குவோம்.
நிச்சயம்.
இவங்க FIR போட்ட பிறகு என்னுடைய விசாரணையில் இருபத்தாறு சிலைகளை ரெக்கவர் பண்ணிட்டாங்க.
இதில் அந்த நாற்பத்தோரு சிலைகளில் இருபது.
இது எல்லாமே சிலைக்கு ஐடல் கேஸுங்க. இது ஒன்றும் அடிச்சா முடிச்ச கேஸோ, ப்ராப்பர்ட்டி கேஸோ, அந்த கேஸோ இந்த கிடையாது. இந்த நாற்பத்தோரு கேஸும் சிலை சம்பந்தமானது. திருட்டு போன பழங்கால சிலைகளை பொறுத்து கோவில் சிலை, சிலை வழக்கு தான். இந்த நாற்பத்தோரு வழக்குலையும் இருபத்தாறு இது ரெக்கவர் பண்ணியிருக்காங்க எனக்குடைய விசாரணையில்.
ஓகே.
இதை வந்து இதில் இன்வால்வ் ஆகியிருக்கிறவங்களாம் high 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 rank politician, multi millionaire, idol mafia, இன்னும் பல சின்ன பெருச்சாளிகள்லாம் அதில் இருக்குது. இவங்கெல்லாம் இதுக்கு வழக்கு நடந்தால் ஜெயிலுக்கு போகணும். ஏன்னா ரெக்கவர் பண்ணிட்டாங்க, கிட்டத்தட்ட சில பல அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி தப்பிக்கிறதுன்னு பார்த்தாங்க.
இதே குற்றச்சாட்டை தான் பொன்மாணிக்கவேல் அவர்களும் வைக்கிறாரு. ஆனால் அவர் வந்து இப்போ சிபிஐக்கு வந்து அப்பியர் ஆகிட்டு இருக்காருல்ல.
பொன்மாணிக்கவேலும் இதுக்கு முயற்சி பண்ணார். அவர் எடுத்து இது மாதிரிலாம் போயிருக்கு, திருட்டுத்தனம் பண்ணியிருக்கானுங்க அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட்லாம் எழுதியிருக்காரு. எல்லாம் அந்த அந்த நான் இப்போ என்னுடைய இன்வெஸ்டிகேஷன்லாம் தெரிஞ்சுது.
ஓகே.
ஆனால் அவர் வந்து எடுக்க முடியாதுல்ல, அவர் டிஜிபிக்கு எழுதலாம், டிஜிபி அல்டிமேட்டாக ஹோம் செக்ரட்டரிக்கு எழுதணும்.
ம்.
இவர் டிஜிபி எழுதுனா அடடே இந்த வழக்கை அப்படி போட்டுரு, ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலை. அவர் எஃபர்ட்டு எடுபடலை. ஏன்னா அவர் ஒரு போலீஸ் அதிகாரி, he can write only his superior.
Okay.
ஆனால் நான் அப்படி இல்லை, நான் கோர்ட்டில் போட்டுட்டேன், ஆன்சர் பண்ணணும். இதை என்ன எங்கேயோ போகிறாரு, கரெக்டாக சொல்லிடுறேன். இதை என்ன பண்ணலான்னு இந்த கும்பல் சேர்ந்தது. சரின்னு சொல்லி எல்லாரும் ஒரு பெரிய சினிஸ்டர் பிளான் பண்ணாங்க. அதில் நம்ம ஒன்று பண்ணலாம். அப்போ எல்லாம் இந்த டூ தௌசண்ட் டென்னு லெவன் எல்லாம் இந்த சிலை வழக்கெல்லாம் பெருசு கிடையாதுங்க. என்னமோ சிலையை பிடிச்சாங்கம்பாங்க, போனாங்க, அதை விட்டுருவாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நான் ஒரு சிலை கேஸ் போட்ட போட்ட பிறகு தானே இவ்வளவு வெளில வந்தது. நான் தானே ஐ ஓப்பனர்.
நிச்சயமா. ஆமாம்.
அப்போது அந்த மாதிரி சூழ்நிலை இல்லாதனால இந்த எஸ்பிலாம் சேர்ந்து, ஐஓலாம், இப்போ இந்த அதிகாரி, இந்த போலீஸ் ஆஃபீஸர்லாம் சேர்ந்து ஒன்று செய்வோம், ஐஓ கிட்ட ஒரு ரிப்போர்ட் வாங்குவோம், போலீஸ் ஸ்டேஷனில் திருட்டு பிடிச்சி காணா பிடிச்சி அதை வச்சுக்கிட்டு சரி இல்லை நம்ம இல்லை விட்டுருவோம், ட்ராப் பண்ணிடுவோம்னு ஒரு பிளான் பண்ணாங்க. அங்கே தான் விதி எங்கேயோ இருக்குது, கடவுள் என்னமோ நினச்சிட்டு இருப்பா, அது தெரியல. பதினோரு டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி நாற்பத்தி ஓரு சிடி ஃபைலும் ஒரு ஸ்டேஷனில் கிடையாதுங்க, நாற்பத்தோரு போலீஸ் ஸ்டேஷன் ஒரு ஸ்டேஷனில் இருந்தாலும் எதுவும் நடந்துடும். வர்பாட்டமாக எல்லாம் என்ன பண்ணாங்க, ஐஓ இதை தேடி பார்த்தேன், திருட்டு போயிடுச்சு, காணா போயிடுச்சு, திருட்டு போயிடுச்சுன்னு ரிப்போர்ட் கொடுத்தாங்க எல்லாரும். இதை உடனே அதுக்கு எந்த ஒரு FIR போட்டாலும் கோர்ட்டில் தான் போய் நிற்கணும். அது ஃபைனல் ரிப்போர்ட், அது கோர்ட்டு தான் தண்டனையோ அக்யூட்டெல்லாம் கொடுக்கணும். பார்த்தார் எஸ்பி, எஸ் காணா போச்சா விட்டுரு, left out, leave, drop the further இன்வெஸ்டிகேஷனை. இது சொன்ன உடனே அந்த அக்யூஸ்லாம் தப்பிச்சு போட்டான். இருபத்தாறு சிலை என்னாச்சு யாருக்கும் தெரியல, இன்னை வரைக்கும் கண்டுபிடிக்கல, எனக்கும் தெரியாது.
சரி.
ஆனால் இருக்கும், எங்கேயாவது வித்துருப்பானுங்க. சிலை திருட்டு அதிகாரியை தானே சிலை வித்ததா நிறைய கேஸ் இருக்குது.
ஓகே.
அது மாதிரி இது மாதிரி பண்ணிட்டாங்க. ஆக இது எல்லாமே எப்படின்னா, இந்த வருஷம் ரெண்டு, அடுத்த வருஷம் இல்லை, ஒரே வாரத்தில் நாற்பத்தோரு போலீஸ் ஸ்டேஷன், நாற்பத்தோரு ஐ இந்த ஃபில் இன் the blanks எழுதுவாங்கல்ல, application fill பண்ணுற மாதிரி, அது மாதிரி போட்டு ஃபைல் திருட்டு போயிடுச்சு திருட்டு போயிடுச்சுன்னு ஏதோ சொல்லிவிட்டாங்க, காணாம போயிடுச்சு திருட்டு போயிடுச்சுன்னு உடனே போட்டு அவரும் ட்ராப் பண்ணிட்டார். இந்த விஷயங்களை ஒரு நல்ல உள்ளம் கொண்ட ஒரு அதிகாரி தான் என்கிட்ட வந்து இதை கொடுத்தாரு. இதில் அவருடைய கணக்குப்படி நூறு கோடி ரூபாய் பிரைபு நடந்திருக்கு.
ஓ.
மொத்தம் இந்த நாற்பத்தோரு சிலைகளோட மினிமம் ஒர்த்து வந்து மூவாயிரம் கோடிக்கு மேலே இருக்கும். அதில் ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு அளவு நடந்திருக்கு. அவர் ஒரு விஷயம் சொன்னார். இதில் இருந்த ஒரு ஒருத்தருங்க இதில் கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி ரூபாய் வாங்கிட்டு ஒரு ஒரு டவுனில் ஒரு ஃப்ளோரே வாங்கியிருக்காருங்க. ஒரு ஃப்ளோ ஒரு நாலஞ்சு ஃப்ளோர் இருக்கும் போல இருக்குது இப்போ இந்த இந்த ஃப்ளாட்டு, ஒரு ஃப்ளோரே வாங்கிட்டார்.
அரசு அதிகாரியா அரசியல்வாதியா? அரசு.
அரசு அதிகாரி, போலீஸ் ஆஃபீஸர். இதில் அரசியல்வாதி பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, ஆனால் எல்லாரும் கலந்துருக்காங்கன்னு தெரியும்.
ஓகே. ஓகே.
அதை ஒன்றையும் அதையும் சொல்லிவிட்டு என்னை பற்றி சொல்லாதீங்க போவீங்கன்னு, நீங்கள் நீங்கள் கொடுத்தாலும் என்கிட்ட வர இன்ஃபர்மேஷன் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். என்னை யாரும் இன் சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் என்னையும் கேட்க முடியாது, ப்ரெஸ் ரிப்போர்ட்டரையும் கேட்க முடியாது.
ஓகே.
ஏன்னா அந்த ஒரு இம்யூனிட்டி இருக்குது, நீங்கள் கொடுத்துட்டு போங்கன்னு அந்த வழக்கு போட்டேன். போட்ட உடனே சத்யநாராயண் ஜட்ஜிக்கிட்ட வந்தது. அப்போது எல்லோரும் வந்து என்கிட்ட, சார் இது சாதாரண விஷயம் சார், என்னமோ அது ஒன்று விட்டுருங்க என்ற எல்லாம் ப்ரெஷர் கொடுத்தாங்க. எனக்கு நான் யாருக்கும் ஈல்டாக மாட்டேன்னு எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் நண்பர்கள் மூலமாக சொன்னாங்க. சத்யநாராயணன் வந்து அட்மிஷன் கொடுத்து விசாரிங்கன்னாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு வருஷம் கழித்து சீஃப் ஜட்ஜிக்கிட்ட வந்தது. பண்டாலி, தலைமை நீதிபதி பண்டாரி இருந்தார், அவர்கிட்ட வந்தது.
ஆ.
அவர் என்ன சொன்னார், கொஞ்சம் சாஃப்டாக செஞ்சிட்டார். இதெல்லாம் ரைட்டு தான் ராஜேந்திரன், நடந்திருக்குது, நான் மேலதிகாரியை விட்டு விசாரித்து நடவடிக்கை எடுக்க சொல்கிறேன்னாரு. எங்கள் அப்போ எஸ்பிஆர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இருந்தவங்க இன்றைக்கி பெரிய பெரிய பதவியில் இருக்கிறாங்க, எப்படிங்க இதெல்லாம் நடக்கும்னு. அதெல்லாம் நல்லா நடக்கும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு. அப்புறம் சரின்னு நான் விட்டுட்டேன். அவர் ஒரு ஆர்டர் போட்டார், அதை கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்டில் போட்டேன். சுப்ரீம் கோர்ட்டில் அப்போ நீதிபதியாக இருந்த ராமசுப்ரமணியன் ஜட்ஜி, இது என்ன பெரிய ஃப்ராடாக இருக்கும் போல இருக்கு, சால் ரைட்டுன்னு அட்மிஷன் கொடுத்தாரு. அட்மிஷன் கொடுத்தது. அது ரெண்டு வருஷமாக பெண்டிங்காக இருந்தது. இப்போ போன வாரம் வந்து அது ஏகே ஓஷா ஹோசாக்கிட்ட வந்தது, பெஞ்சில் வந்தது.
அது நானும் இருக்கேன், என்னுடைய அட்வொகேட் மணி ஜிஎஸ் மணிங்கிறவர் இருக்கார், எல்லாரும் இருக்கோம். ஒன்றுமே எடுக்கலை, நாங்கள் பேச ஆரம்பிக்கல. ஐட்டம் கூப்பிட்டோடனே we shocked to read this, how it is possible, double F I R, வேறு ஹே what happen, என்ன நடக்குது தமிழ்நாட்டில், என்ன போலீஸ் டிபார்ட்மெண்ட் இவ்வளோ கேவலமாக இருக்குன்னு அவங்களே ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்கள் வாதமே எந்த வாதம்?
ஒன்றும் வைக்கவே இல்லை, பேசவே இல்லையே.
ஓகே
வச்ச உடனே அவங்க ஏதோ அவங்க அரசு வக்கீல் வந்து சொன்னார், இல்லை அதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம், விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், புதுசாக FIR, அது தேவையில்லாத வார்த்தையை கொடுத்து மாட்டிக்கிட்டாரு. ஒரு எஃப்ஐஆருக்கு இன்னொரு FIR எப்படி போடுவீங்க அப்படின்னு கேட்ட உடனே அவரும் பதில் சொல்ல முடியல. கடைசியில் வந்து இதில் வந்து யாருக்கும் இப்போ சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஹோம் செக்ரட்டரி நேரடியாக அப்பியர் ஆகி என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, என்ன இந்த இது நாற்பத்தோரு இது எங்கே போச்சு அப்படிங்கிறத கேட்டு இருபத்தி ஜனவரி இருபத்தி ஏழுக்குள்ளே ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்ணிடணும். பர்சனல் அஃபிடவிட்டு, சும்மா ராம சுப்பன்னு போட்டு யாருக்காவது போட முடியாது.
ஓகே
அவர் அண்டர் செக்ரட்டரி ஐயா அந்த பிகாப் அந்த அதெல்லாம் முடியாதுங்க. அவர் பர்சனல் அஃபிடவிட் போடணும். முப்பதாம் தேதி அப்பியர் ஆகணும்னாங்க. Either you appear in person or by online, அதில் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்ட்டாங்க. இந்த வழக்கில் மிகப்பெரிய வேதனை என்னென்னா, எல்லா சிலைகள். அப்போது ஒரு எஸ்பிக்கு எங்கேருந்து பவர் கிடைச்சிது? ஐஓ சார் FIR போடுற பவர் வந்து இன்ஸ்பெக்டருக்கும் எஸ்ஐக்கும் தான் இருக்குது. FIR போடுற பவர் வந்து எஸ்பிக்கோ டிஎஸ்பிக்கோ கிடையாது. அது வேறு சில குற்றங்களுக்கு அவங்க போடலாம்.
ஓகே
பட் இந்த போட்ட எஃப்ஐஆரை அவர் ஒன்று இன்வெஸ்டிகேட் பண்ணி அதில் ஒன்றும் இல்லை, சிலையே காணா போகல, சுத்த போய் கம்ப்ளைண்ட்டுன்னு எழுதலாம். இல்லை இதில் இருக்குன்னு சொல்லி நடவடிக்கை எடுக்கலாம். நடவடிக்கை எடுத்து தானே சிலர் அரெஸ்ட் பண்ணாங்க. அவனெல்லாம் விட்டார் எஸ்பி. எஸ்பி இதில் தலையிடுறதுக்கு எந்த வித அதிகாரமும் கிடையாது. அவருக்கு சொல்லுவாங்க இது மாதிரிலாம் இருக்குது, அப்போ ஃபைனல் ரிப்போர்ட் அனுப்புப்பா கோர்ட்டுக்கு அப்படி தான் அவர் எழுதலாம். நீ திருட்டு போயிடுச்சுன்னு சொல்லு, நான் காணா போயிடுச்சுன்னு சொல்லு, அப்படியே காணா போயிடுச்சுன்னா விட்டுருன்னு நான் எழுதுறேன். இதில் எஸ்பி எப்படி ஜட்ஜானாரு? ஜட்ஜி செய்கிற வேலையை எஸ்பி எப்படி செஞ்சார்? அடுத்து இன்னொரு பெரிய தப்பான செயல் என்னென்னா, சரி போலீஸ் செயலில் திருட்டு போயிடுச்சு, correct, it is a property of the station. Case diary case ஃபைலுங்கிறது ஒரு property, it's a property of the police station. அதை ஏட்டையாக தான் வச்சுருப்பார் அவர், சாவி பூட்டி கரெக்டாக வச்சுட்ருப்பார். திருட்டு பிடிச்சில்ல, ஏன் FIR போடல? That's என் பெட்டிஷனில் அதெல்லாம் இருக்குது.
ஓகே
போலீஸ் ஸ்டேஷனில் திருட்டு பிடிச்சியா, சரி ஆல் ரைட், ஏன் FIR போடல?
அதுக்கு அதுக்கு ஏன் FIR போடலன்ற?
ஒரு துப்பாக்கி காணா போனால் என்ன பாடுபடுத்துறீங்க? ஒரு புல்லட் காணா போனால் விட்றாங்களே, அதுவும் ப்ராப்பர்ட்டி ஆஃப் the station தானே. அப்போது அந்த திருட்டு போயிடுச்சுங்கிறதையும் காணா போயிடுச்சுங்கிறதுக்கும் ஏன் FIR போடல? அப்போ ஏட்டையும் வந்து மிரட்டி விட்டார், நீ கம்முனரியா நாங்கள் பார்த்துக்குறோன்னு இருப்பார். அந்த ஏட்டையை என்ன பண்ணுவார்? ஏ ஐயா பெரிய துறை சொல்லிட்டாங்க, நமக்கு எந்த வம்பு. அவங்க இந்த சிலை வழக்கெல்லாம் இப்படி ஆகணும்னு நினைக்கல. கடைசியில் அதுக்கு ஒரு FIR போட்டிருக்கணும். அதை ஜட்ஜி கேட்டார், ராமசுப்ரமணியம் கேட்டார், whether the government file any F I R in respect of the stolen of the property? It is a property of the police station அப்படின்னு கேட்டார். Will file counter மேலான்னாங்க. இப்போ அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? ரெண்டு அஃபென்ஸுங்க. ஒன்று இது கேஸு தேடி போய் சிலை திருட்டு கேஸு க்ளோஸ் ஆச்சு, அது ஒரு அஃபென்ஸு. அடுத்தது திருட்டு போயிடுச்சு, காணா போயிடுச்சுன்னா அதுக்கு FIR போட்டுருக்கணுமே.
அதுக்கு FIR போடுறது
ஆகையினால இதில் இன்வால்வ் ஆகிருக்கிறது எனக்கு தெரிஞ்சு ஒரு லஞ்சமே ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு மேலே ஆகிருக்கும். கூடவே இருக்கலாம், குறைச்சிருக்கலாம், எனக்கு தெரியும். லஞ்சம் கொடுத்து தான் பண்ணியிருக்காங்க. இதில் இன்வால்வ் ஆகிருக்கிறது high high highest politician, officers, idol mafia, அப்புறம் சின்ன பெருச்சாளி பெரிய பெருச்சாளிலாம் சேர்ந்துருக்கு. இதுக்கு என்ன செய்யறது இப்போ? இந்த வழக்கு நான் வந்து போட்டதுலேருந்து எனக்கு பெரிய பெரிய ப்ரெஷர்லாம் கொடுப்பாங்க. எனக்கு பிஎஸ்ஓ கொடுத்தது அது நிறைய வருது, எல்லா கேஸுக்கும் வரும்.
த்ரெட் த்ரெட் த்ரெட்டெல்லாம் வந்திருக்கா?
எனக்கு வந்து இதில் வந்து பிஎஸ்ஓ கொடுத்துருந்தாங்க. இந்த வழக்கு போட்டோடனே யாரும் எடுத்துவிட்டாங்க போலீஸில், நம்மளே ஏற்று போலீஸ் போட்டுக்கிட்டாருன்னு. அப்புறம் திரும்ப கோர்ட்டில் போட்டு கோர்ட்டு உத்தரவு போட்டு அவருக்கு பிஎஸ்ஓ கொடுனா தான் போலீஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஆக இப்போ என்ன நினைக்கிறாங்க, இவர் ஏன் இதை எடுத்துக்கிட்டு அலைகிறாரு, இவர் போனாலும் கேட்க மாட்டாரு. சார் இன்னைக்கும் சொல்கிறேன், இது என்ன அண்ணியில் யாரா எந்த வக்கீல வேறு யார் போட்டிருந்தாலும் ஈல்டாயிருப்பாங்க. எனக்கு நல்லா எங்கள் வக்கீலை பற்றி எனக்கு தெரியாதா? ஒரு சில வக்கீல் தான் ஆனஸ்ட் நேர்மையாக இருக்கிறாங்க, பாக்கியெல்லாம் போலீஸுடைய சப்போர்ட் வேணுங்கிறாங்க. நான் போகிறதெல்லாம் போலீஸுக்கு அகேன்ஸ்டாக தான். ஆனால் குற்ற செயல் இதுலேயே இப்போ என்னாச்சு, இந்த ஒரு இன்னொரு போலீஸ் ஆஃபீஸர் ஒரு ஒரு இறந்துட்டா, ஒருத்தர் இறந்துட்டார், ஏதோ ரிட்டையர் ஆகலாரோ சர்வீஸ் எப்போ இறந்துட்டார். பாக்கி பேர்லாம் இப்போ FIR போட்டு தானே சார் ஆகணும். அதில் ரிட்டையர்ட் ஆஃபீஸரும் இருக்காங்க. அதுக்கு ஏன் எல்லா போலீஸ் ஆஃபீஸரும் அவங்கள காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். அதனால நான் ஒரு ரிக்வஸ்ட் என்ன பண்ணுறேன்னா, அந்த பிரசன்ட் டிஜிபியும் பிரசன்ட் ஹோம் செக்ரட்டரியும், ஐயா பதினோரு போலீஸ் ஆஃபீஸர் தப்பு பண்ணியிருக்காங்க, நீங்கள் அவங்கள காப்பாற்ற போய் நீங்களும் மாட்டிக்காதீங்க, யாருன்னு சொல்லுங்கள், ஃபைல் FIR, அரெஸ்ட் தான், அப்போ தான் சுப்ரீம் கோர்ட்டும் விடும். நானும் விட மாட்டேன்.
நீங்கள் விட மாட்டீங்க. ஓகே.
ஏன் ரெண்டாவது FIR போட, ரெண்டு FIR இதில் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ரெண்டாவது FIR எப்படி போட்டீங்கன்னு கோர்ட்டில் கேட்டது, இந்த FIR இல்லையே, அதான் எரிச்சிட்டாங்களே, எங்கேயோ ஒழிச்சு வச்சிருந்தா கூட இருந்துன்னு கொடுத்துடலாம். எல்லாத்தையும் எரிச்சு எல்லாரையும் எஸ்பி அக்யூட்டல், ஜட்ஜ் ஆகி அக்யூட்டல் ஆக்கிட்டாரு. சரி, இதில் ஹெச்ஆர்என்சி எங்கே வருது? ஹெச்ஆர்என்சி தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தான், அவன் டிஃபெக்டாக கம்ப்ளைண்ட்டு ஏன் வாய மூடிட்டு இருக்கான்?
ஆமாம்.
அப்போ ஹெச்ஆர்என்சிக்கும் பணம் போயிடுச்சு. ஆக எல்லா ஃப்ராடும் சேர்ந்து செஞ்சது இன்னைக்கு. அதுதான் தெய்வம் நின்று கொள்ளும் அரசு அன்று கொள்ளுங்கிறாங்க. இன்னைக்கு வந்து நிற்கிறாங்க.
அது சுப்ரீம் கோர்ட்டில் இதை கடுமையாக எடுத்துட்டாங்க, விட மாட்டாங்க. நானும் என்கிட்டயே அதில் எவிடன்ஸ் இருக்குது. I will produce before the Supreme Court.
இவ்வளோ அறநிலைத்துறை மேலேயும் இவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அரசு அதிகாரிகள் மேலும் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. நீங்கள் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியில் ஸ்டாலின் அவர்களுக்கு அறநிலைத்துறை என்னென்ன செய்யுதுன்றதை துதி பாடுறதை நீங்களே பார்த்துருப்பீங்க.
ம்
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் ஒரு ஈஓ வந்து அந்த கோவிலுக்கு சம்மந்தப்பட்ட அந்த ஆன்டிக்ஸ் எல்லாம் எடுத்துன்னு போயிட்டு காயலாங்கடையில் போட்டிருக்கிற சம்பவம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கேள்விப்பட்டேன்.
எப்படி அதை பார்க்குறீங்க அறநிலைத்துறையோட செயல்பாடு?
நான் வந்து சட் என்னுடைய அப்ரோச் எல்லாம் இந்த within four walls of the temple of ஜஸ்டிஸில் தான், கோர்ட் உள்ளே தான் பேசுவேன். நீங்கள் என்கிட்ட வந்து சில இதுக்கெல்லாம் டிவிலாம் இருக்குல்ல, அந்த பேட்டியெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அவங்கெல்லாம் கூப்பிட்டாங்க.
ம்.
முதல்ல எல்லாம் ரொம்ப ஆசையாக ஓடுவேன், போய் நானும் சேர்ந்துக்குவேன்.
ஓகே.
அங்கே நாலு பேர் இங்கே ரெண்டு பேர் இருந்து பேசு, நானும் பேச, ஆகா நம்ம டிவியில் வந்தோம் அப்படின்னு நினச்சேன்.
அடிச்சுக்கிட்டு ஓட்டுக்கிட்டு உருட்டிக்கிட்டு.
அப்புறம் தான் நினச்சேன் இதெல்லாம் ஃபூல்ஸ் பேரடைஸ். என்ன ரொம்ப கம்பல் பண்ணி சில டிவியில் வாங்க சார் இதுக்கு பேசணுன்னாங்க. உடனே நான் கேட்டேன், மூணு ஸ்லாட்டு கொடுக்குறீங்க, ஒவ்வொன்றுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எழுபத்தஞ்சாயிரரூபா பணம் கொடுங்க வரேன்னு. சார் நம்ம டிவியில் வருது. அட டிவியில் வர்றதெல்லாம் இருக்கட்டும் சார், நான் வரணுன்னா என் ஃபீஸ் எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்தா வரேன்ட்டேன். என்னை கூப்பிடவே மாட்டாங்க. இதில் நீங்கள் கேட்ட கேள்வி இதுக்கு நான் பதில் சொல்ல நேரடியாக சொல்ல விரும்பலை.
ஓகே.
ஏன்னா நான் அரசியல் விஷயத்துக்கு போக விரும்பலை. இதில் எந்த அரசியல்வாதியும் அவர் என்ன போஸ்டில் இருந்தாருன்னு இப்போ சில கடத்தில் எனக்கு சில திருட்டில் தெரியும் எனக்கு. எந்தெந்த கோடீஸ்வரரில் இருக்கான்னு எனக்கு தெரியும், எந்தெந்த போலீஸ் ஆஃபீஸரில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். அதை ஏன் நான் சொல்லணும்? இருக்கிற இப்போ இருக்கிற டிஜிபியோ ஹோம் செக்ரட்டரியோ கண்டுபிடிக்கிட்டோம். கண்டுபிடிச்சி இல்லைன்னு சொன்னாங்கன்னா அப்போ தூக்கி போடுவோம், அவருக்கு எவிடன்ஸ்னு தூக்கி போடுவோம்.
ஓகே.
ஆகையினால இதில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அறநிலையத்துறை அறநிலையத்துறைன்னு சொல்கிறீங்களே, நான் கோர்ட்லேயே சொன்னவன், இந்து சமய அறம் இல்லா துறை. இது அறம் இல்லாத துறை தான் அது. எந்த அங்கங்கே திருட்டு போயிடுச்சு, இவன் ஒவ்வொருத்தன் சிலை எடுக்கிறான், எல்லாம் போனதெல்லாம் ஏன் எழுதலை? அவங்க மேலே நிறைய வழக்கு போட்டிருக்கேன். திரு இது திருக்கண்ணமங்கை, அப்புறம் அங்கே இது வரகுண பாண்டீஸ்வரர் கோயில் எல்லாம் போட்டிருக்கேன். பதில் சொல்ல முடியாத திணறிட்டு இருக்காங்க. ஆக இதில் வந்து டிஃபெக்டோ கம்ப்ளைண்ட் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரோ ஜாயின்ட் கமிஷனரோ அசிஸ்டன்ட் கமிஷனரோ தான் ஹெச்ஆர்என்சியில். எப்படி அவங்க விட்டாங்க? கோர்ட்டுக்கு போனால் என்ன பண்ணுவாங்க? மஜிஸ்ட்ரேட் என்ன பண்ணுவார்? ஆஹா, ஃபைனல் ரிப்போர்ட் ஆல் ரைட், இந்த காப்பியை டிஃபெக்டாக கம்ப்ளைண்ட்டை கூப்பிடு, ஐயா இது மாதிரி உங்கள் வழக்கில் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க, நீ என்ன சொல்கிறேன்னு கேட்பாங்க. அதன் பிறகு தான் அவங்க ஒரு முடிவுக்கு வருவாங்க. இது போச்சு இல்லை, அவர் என்ன பண்ணாங்க தன்னால் என்ன, அவங்களும் லஞ்சம் வாங்கிட்டாங்க. பணம் பணம் இந்த பணத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு என்னதான் நான் இந்த பணம் சம்பாரித்த அதிகாரியெல்லாம் நிறைய பேர் பார்த்துட்டாங்க. ஒன்று அவன் விளங்காத போடுவான், இல்லைன்னா பொண்ணு தாலி எடுத்துகிட்டு வந்து நிற்பா, இல்லைன்னா பையனுக்கு கை கால் வழங்காது. இதெல்லாம் எல்லா அதிகாரியும் பார்த்துட்டேன். பத்து பத்து கிலோ தங்கம் வேணும்னு கேட்ட ஒரு அதிகாரி எனக்கு தெரியும் ஹெச்ஆர்என்சியில்.
நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, எப்படி வேணாலும் கோயிலுக்கு எல்லாம் பண்ணிக்க, எனக்கு பத்து கிலோ பிஸ்கட் வேணும்னு கேட்டார். வாங்கின அதிகாரி தெரியும், அவர் குடும்பம் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால் கோவில் சொத்துல தலையிட்டவங்க அத்தனை பேர் குடும்பம் நாஸ்தியாக போடும். அவன் இப்போ நினைக்கலாம் சந்தோஷமாக இருக்கும், அது அது ஒன்றும் நடக்காது. அதனால் இந்த இதோ சேகர்பாபு சேகர்பாபுல பற்றிலாம் நான் ஒன்றும் பேச விரும்பல.
ஓகே
அது ஏன் அவங்க ஏதோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுறாங்க. அதுக்கு சிவன் இருக்கான், திருவண்ணாமலையில் ஆயிடுச்சுல்ல, அதை இப்போ சொல்லலை, அது ஒரு பெரிய மேஜர் மேட்ரு.
ஓகே
அதனால் அதை இப்போ சொல்ல. அதனால் சிவன் சொத்துக்கும் பெருமாள் சொத்துக்கும் குறிப்பாக கோவிலுக்கு யார் அந்த பணத்தை எடுத்தாலும் அதை அனுபவித்தாலும் அவங்க குடும்பம் பேர் வழங்காது, நாசியாக போடும். இது எழுதப்பட்ட இறைவனால் எழுதப்பட்டது ஒன்று. அதை மீறி இவங்கெல்லாம் நடக்கிறாங்கன்னா நடந்துட்டு போகட்டும், அவங்க பலனை அனுபவிச்சுட்டு போகட்டும். ஆக இனிமேல் நான் சொல்ல மாட்டேன் இந்து சமய அறநிலைத்துறைன்னு சொல்கிறதில்ல. எப்போவுமே கோர்ட்லேயே சொல்லுவேன், இது அறமில்லா துறை, இந்து சமய அறமில்லா துறை.
okay.
இதில் இருக்கிற அதிகாரிகள்லாம் நல்ல முறையில் நடந்துக்கணும், இல்லைன்னா அவங்க குடும்பமும் இது மாதிரி ஆகிடும். பல கமிஷனருடைய நிலை என்னன்னு எனக்கு தெரியும். அதனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இதில் குற்றவாளிகள் அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள், வேறு எந்த டிபார்ட்மெண்ட்டும் தலையில்லைங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோ பிடபிள்யூ ஒரு டிபார்ட்மெண்ட்டும் இதில் கிடையாது. இந்த police department and H R and C department, இந்த அறமில்லா துறையில் உள்ள அதிகாரிகளும் சேர்ந்து செஞ்ச மிகப்பெரிய கொடூர குற்றம் இறைவனுக்கு. அதை அவங்க நீ சட்டத்துலேருந்து தப்பிச்சிருந்தாங்க, இப்போ மாட்டிக்கிட்டாங்களே. பன்னெண்டில் நடந்ததுங்க அது. இன்னைக்கு பன்னெண்டு வருஷம் கழித்து வந்து நிற்கிறாங்களே. அதனால் தன்னை திருத்திக்கிட்டு இப்போ இருக்கிற நான் ரிக்வஸ்ட் என்னென்னா, அந்த அரசாங்கத்தையே நேரடியாக கேட்டுக்கிறேன். டிஜிபி அவர்களும் உள்துறை செயலர் அவர்களும் முதல்வர் அவர்களும் இதில் உள்ள குற்றவாளிகளை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. குற்றம் நடந்திருந்தால் ஆம் நடந்தது, என்னென்ன அதிகாரி நடவடிக்கை எடுக்கிறோன்னு நீங்கள் கோர்ட்டில் சொல்லுங்கள். அப்படி சொல்லலைன்னா அந்த பாவத்துக்கெல்லாம் நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படிங்கிறதோட என்னத்தை முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.